வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
இயற்கை வளத்தை பாதுகாக்க,
இயற்கை வளத்தை பாதுகாக்க,
நீர் வளத்தை பாதுகாக்க,
நீர் வளத்தை பாதுகாக்க,
பாலாற்றை பாதுகாக்க,
பாலாற்றை பாதுகாக்க
இருபது ஆண்டுகளுக்கு மேலாக
இருபது ஆண்டுக்கு மேலாக
வாழ்நாளை அர்ப்பணித்து
வாழ்நாளை அர்ப்பணித்த
போராடிய தோழரே,
போராடிய தோழரே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நீர் வளத்தை பாதுகாக்க,
நீர் வளத்தை பாதுகாக்க,
இயற்கை வளத்தை பாதுகாக்க,
இயற்கை வளத்தை பாதுகாக்க
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நம்முடைய ஏஐசிசி சார்பாக அதனுடைய தலைவர் ஏழுமலை அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம்.
அனைவருக்கும் புரட்சிகரமான மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நான் சார்ந்த ஏஐசிசி தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் சிபிஐஎம்எல் கட்சியின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை புரட்சிகரமான வணக்கம் செய்து கொள்கிறேன். தோழர், நம்ம தோழர் வந்து நம்மளை விட்டு போனது உண்மையை தாங்க முடியாத நமக்கு ஒரு நிகழ்வு. தோழர் வந்து நான் கொஞ்ச நேரம் தான் எனக்கு தெரியும். தோழர்கிட்ட பேசும்போது சில நான் நுணுக்கம் சொல்லுவாங்க பத்தியா, நுணுக்கம் நுணுக்கம் அதெல்லாம் கற்றுக்கொண்டேன் நான். ரொம்ப ரொம்ப இனிமையாக தோழர், நெருக்கமாக பழகக்கூடாது. யாரும் சாதாரண தோழர் கை போட்டு பேசுவார். ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு நான் போனேன் தோழர் பார்க்கறதுக்கு. குப்பை அள்ளுறவங்க வராங்க பார்த்தீங்களா, தூய்மை பணியாளர்கள், அவங்க அவங்க பேர் சொல்லி கூப்பிடுறாரு. அந்த அளவு ஒரு பழகிக்கிறார். குப்பை அள்ளுறவங்க தானே, ஒரு சாதாரண தானே. அவங்கள ஒரு பேரிட்டு கூப்பிட்டு அவரு அன்பா அவங்க வீட்டுல இருந்து சாப்பிட்ற பொருள் கொடுத்தாரு. அந்த மேல ஒரு பயக்கூட யாரா இப்படி இருக்கிறாங்களே தோழர் பத்தியா, ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது உண்மையே. அந்த இருந்து எனக்கும் தூய்மை பணியாளர் பார்த்தா எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். அப்படி ஒரு அருமையான மனிதர். சிஎம்சி மருத்துவமனையில மருத்துவ மருந்தாளர் இருந்துக்கிறாரு, எவ்வளவு பணி செஞ்சுக்கிறாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பாலாறு பாதுகாப்புக்காக தொடர்ந்து போராட்டம், ஒரு போராட்டம் நடக்குதுனாக்கா தோழர் இல்லாம இருக்காது அந்த போராட்டமே. இப்ப லாஸ்டா கூட ஒரு லட்சம் பேருக்கு கையெழுத்து இடுக்கணும்னு சொல்லி தோழர் சொன்னாரு. அது லாஸ்ட் அவர் இடிய லாஸ்ட் கட்டா அதான் ஒரு லட்சம் பேருக்கு கையெழுத்திட்டோம். அந்த கையை பேச கூட வந்தாரு. பேசும்போது வந்து கொஞ்சம் வேற போயிட்டாரு தோழர். நீங்க பாத்தீங்கன்னாக்கா பாலாத்துல நாமல் போராடிய இன்றைக்கு வந்து வெற்றிகரமாக இது பாலாறு. இன்னைக்கு பாலாறு வந்து சூப்பராக அந்த மண்ணு எல்லாத்தையும் சரி செய்து முள் துடி எல்லாம் புடுங்கி இன்னைக்கு பவுடராக மாவு அரைச்சி கொண்டிருக்கிறார். போய் சொல்ல நானு பாருங்க, இருபது நாள் இருபது நாளுக்கு முன்னாலே போராட்டம் ஒண்ணு நடத்தணும் பாலாறு பாதுகாக்காக. அந்த பாலாறு பாதுகா மண்ணு கொட்டி அதை வந்து குப்பையை கழிவுல எல்லாம் மள்ளத்தை கொட்டி எல்லாம் வேற போகுதுன்னு சொன்ன அது இந்த வீண் போகல. இந்த பாலாறு வந்து சுத்தப்படுத்தி இங்கிருந்து இல்ல, அரக்கோணம் வேலூர் வந்து குடியாத்தம், திருப்பத்தூர்ல இருந்து குடியாத்தம் முதல் கொண்டு எல்லாரும் இன்னைக்கு இது வரைக்கும் போகுது. இன்னைக்கு அரக்கோணம் வரைக்கும் இந்த பாலாறு சுத்தமாவது சூப்பராக செய்து அது நான் தோழருக்கு தான் நான் பெருமை சொல்ல வேண்டும். உண்மையாக தோழர் இந்த நேரத்துல என் தோழர் இல்ல, தோழர் இருந்தவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு இருப்பாரு. இந்த மாரி இந்த பாலாறு இன்னைக்கு சுத்தமாகுது. பாலாறு பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்றாங்க, ஓ இது மயான கொள்ளைக்காக பண்றாங்க. அது மயான கொள்ளை பண்றது இந்த பக்கம். இன்னும் அந்த பாலாறுல தண்ணி வந்துட்டீங்க இல்லையா, மழை பெய்யும் போது அந்த ஓரமா போய் பாருங்க. இப்ப யாரா பாத்திருக்கீங்களா? பாத்திருப்பீங்க. அந்த இடம் பாருங்க, அந்த இடம் சூப்பரா எல்லாம் முள் இந்த கருவேல மரம், கருவேல மரத்தை புடுங்கி அதிலே மிஷின்குள்ள போட்டு அது வந்து பவுடர் பவுடர் அரைச்சி அது ஏதோ பிளவுடு செய்யறாங்க. அது போது எதுவோ போய் போட்டோம், நம்ம தேவையில்லாத விஷயம். ஆனா பாலாறு வந்து இன்னைக்கு சுத்தமா படுத்துறாங்க, சூப்பரா இருக்குது. தோழர் வந்து விட்டு போன பணியை நாங்க தொடர்ந்து செய்வோம். பாலாறு பணியும் தொடர்ந்து செய்வோம். எங்க தோழர் என்னைக்கும் எங்க தோழர் மனதில் எங்களை இங்க இருக்கிறார். எங்க தோழர் எங்களை விட்டு மறையில. நாங்க தூங்கும் போது கூட எங்க தோழர் வச்சு தான் நான் படுப்போம். இன்னைக்கு வந்து அவர் பார்க்கணும், அவர் வீட்டிலேயே நூலகமாக்கிறார். எத்தனை நூலகம், நூலகம் வீட்டையே நூலகமாக்கிறார். உண்மையா வந்து அவர் மேல யாராலையும் முடியாது. எங்க பேச வாய்ப்பளித்த தலைமை நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி.